சரிம்மா, நான் புறப்படுறேன். அப்பாவுக்கு உடம்புக்கு ஏதாவதுன்னா உடனே எனக்கு லெட்டர் எழுது. அடுத்த ரயில நான் புறப்பட்டு வந்துடுறேன்.
ஆகட்டும் சித்தப்பா.
வரட்டுமா?
ரயிலுக்கு நேரம் ஆயிட்டுதுடா, வாடா சீக்கிரம்.
என்னண்ணா அது, உடம்ப பாத்துக்கண்ணா. வைத்தியர் கொடுக்குற மருந்தை ஒழுங்கா சாப்பிடு.
மருந்தெல்லாம் என்ன என்ன செய்யுண்டா? நீ மட்டும் பிஏ பாஸ் பண்ணிட்டேங்கிற செய்தி என் காதுல விழுந்தா போதும், என் உடம்புல புது ரத்தம் ஊறி போயிடுண்டா. அப்புறம் நான் உனக்கு தம்பியா மாறிடுவேண்டா. புரியுதா? சந்தோஷமா போயிட்டு வாடா. போயிட்டு வா.
டேய் மணி, ஏன்டா கழுது சும்மா நிக்கிற? பஸ் சும்மா காலியா போகுது.
அட நாயப்பா பஸ்ல போறேன், எனக்கு தான் அம்பாசிடர் கார் வருமே.
அம்பாசிடர் காரா? இப்படிரா?
இது உனக்கு தெரியாதா? யூஸ்வலா ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வருவாருங்க, யாரு நின்னாலும் சரி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பார்.
யார் நின்னாலும்?
ஆமா, அது அவருக்கு ஒரு ஹாபி. பத்தியா நம்ம கார் வந்துருக்கு பத்தியாங்க.
என்னப்பா யாராவது மாம்பழம் வரீங்களா?
குட் ஈவினிங் சார், நான் தான் வழக்கமா வர்றவனாச்சே. வாயேண்டா ஏறுறா. Thank you. போடா. டேய் நீ வாடா. சார், அவனு மாமல வரவனா சார்?
அப்படியா?
விடாதீங்க.
வா தம்பி.
இல்லைங்க, பரவாயில்ல, நான் பஸ்லயே போயிடுறேன்.
பரவாயில்ல வாப்பா, நானும் மாம்பழம் தான் போறேன். வா. நீ எங்க தம்பி இறங்குற?
மாம்பலத்துல நேரு ஸ்ட்ரீட்ல இறங்கிக்கிறேன் சார்.
ஓ, நேரு ஸ்ட்ரீட்டா? நானும் அங்கதான் போறேன். ஆமா, அங்க யாரை பார்க்கணும்?
அங்க மிஸ்டர் முத்துசாமின்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
யாரு அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் முத்துசாமியா?
ஆமா சார், தெரியுமா உங்களுக்கு?
நல்லா தெரியும். ஆமா, அவருக்கு என்ன வேலை உனக்கு?
வேற ஒண்ணும் இல்ல, அவர் பங்களா காம்பவுண்ட்ல ஒரு ரூம் காலி இருக்கிறதாக கேள்விப்பட்டேன். மாணவர்களா இருந்தா குறைச்சலான வாடகைக்கு கொடுப்பாரா சார்?
நீ ஒண்ணு மகா கஞ்சம் பாவன், அவனாவது குறைஞ்ச வாடகை கொடுக்குறாரு.
சார் தயவுசெய்து அப்படி சொல்லாதீங்க சார். அவருடைய உதவியால எத்தனையோ ஏழை மாணவர்கள் படிச்சு முன்னுக்கு வந்திருக்காங்களா சார்?
சரி சரி, ஏன் ஹாஸ்டல் ரூம் கிடைக்கலையா அவனுக்கு?
நேற்று வரைக்கும் அங்கதான் இருந்தேன், இன்னைக்கு தான் சார் காலி பண்ணிட்டேன்.
ஏன்
ஹாஸ்டல்ல எக்கச்சக்கமா செலவாகுது. நாங்க ரொம்ப ஏழை குடும்பம் சார். எங்க அண்ணன் தான் என்ன படிக்க வைக்கிறாரு. ராப்பகலா உழைச்சு உழைச்சு துரும்பா போயிட்டார். அவருக்கு அதிக கஷ்டம் கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக தான்.
ஆ சரி சரி சரி. ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல சார்.
அப்ப ரூம் கிடைக்காதப்பா.
ஏன் சார்?
முத்துசாமிக்கு கல்யாண பருவத்துல ஒரு பொண்ணு இருக்கா. அதனால கல்யாணம் ஆன பசங்களுக்கு தான் ரூம் கொடுக்கணும்னு அவன் சம்சாரம் பிடிவாதமா இருக்கா. ஐயோ, அந்த அம்மா ரொம்ப பொல்லாதவப்பா.
இருக்கட்டுமே சார், நான் ஒழுங்கா நடக்கிறதாக உறுதி சொல்றேன் சார்.
ம், அதெல்லாம் நடக்காது. நீ ஒரு வேலை செய்ய, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லு.
என்ன அது எப்படி சார்? அவர் ரொம்ப பெரிய மனுஷன், அவர்கிட்ட போய் எப்படி சார் போய் பேசலாமா?
என்னப்பா பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்க. உங்களுக்காக சொல்றேன், உங்க அண்ணனுக்காக தான் சொல்றேன்.
அண்ணனுக்கா?
பின்ன என்ன சொல்லு, நான் ரெக்கமெண்ட் பண்றேன். அப்புறம்
அது
சும்மா சொல்லு பண்ணி, தைரியமா சொல்லு. வாப்பா தம்பி வா, சும்மா வா. சாந்தி, அம்மா சாந்தி,
என்னப்பா?
அந்த காட்டேஜ் கீ கொண்டு வாம்மா, இவருக்கு வாடகை கொடுக்கணும்.
எதுக்குப்பா?
சார் நீங்க நீங்க
நான் தான்ப்பா முத்துசாமி.
நீங்க எப்படி சார் முத்துசாமி?
அந்த முட்டாள் நான் தான்ப்பாங்கிறேன். வேற சத்தியம் வேற படி சொல்லுமா அவனுக்கு?
வேண்டாம் சார், வேண்டாம் சார்,
பின்ன அப்பா நான் சொன்னதெல்லாம் கவனம் இருக்கட்டும். அவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா எப்பா நான் சொன்னதை சொல்லுப்பா, சத்தியம் உள்ள சொல்றேன்.
உள்ளதை சொல்லிடுறேன் சார். அதான் சார் சொல்லிவிடுறேன் சொல்லிவிடுறேன்
இந்தாங்கப்பா சாவி,
ஆ போமா, அந்த காட்டேஜ் காட்டு, போ, அந்த காட்டேஜ் பார்த்துட்டோம்.
வாங்க.
சார். அது எப்படி போய் சார்?
ஐயோ அது அப்படிதான் ஐயா, போ.
பாத்தீங்களா, இதுதான் ரூம். ஓடு ஓடு. ஐயா, ஏன் ஓடிட்டீங்க? வாங்க.
நீங்க எவ்வளவு சொன்னீங்களா?
இல்லைங்க, நேத்து தான் புதுசா ஓடு மாத்துச்சு, அது சரியில்லை போல் இருக்குது, விழுந்துருச்சு.
பரவாயில்லை.
பாத்தீங்களா, அதுதான் பாத்ரூம். இது வந்து ரீடிங் டேபிள், வந்து இதேதான் டைனிங் டேபிள். பிடிச்சிருக்குல்ல?
ஓ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
யார் பாது?
நான் தான்
நீதான் வாடகைக்கு வந்திருக்கியா?
எங்க அம்மா.
நினைச்சேன்.
ம், என்ன செஞ்சிட்டு இருக்க?
நான் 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 பிஏ படிச்சிட்டு இருக்கேங்க.
அப்பா அம்மா இருக்காங்களா?
ஓ, அண்ணன் மட்டும் இருக்காரு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் கல்யாணம் ஐயா வந்து வாங்க சார்.
கல்யாணம் தானே ஆச்சே, ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படிதானேப்பா?
அப்படித்தான் அப்படித்தான்.
ரெண்டு வருஷம் ஆச்சா?
ஆச்சு.
குழந்தைகள் ஏதாவது?
குடன் குடன்
குழந்தை இப்பதான் முதல் முறையா கர்ப்பமா மாமியார் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. என்னதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, இது என்ன மாசம்?
இது வந்து இது டிசம்பர் போய் ஜனவரி பிறந்திருக்கு.
ஆடாடாடா, உன் சம்சாரத்துக்கு இது எத்தனாவது மாசம்னு கேக்குறேன்.
ஏழாவது மாசம் அப்படிதானேப்பா?
அப்படித்தாங்க.
ஆமா, நான் அந்த பிள்ளை கேட்டா நீங்க என்ன முந்திரி கட்ட மாதிரி முன்னால முன்னால பதில் சொல்றீங்க?
கரெக்ட்.
என்ன கரெக்ட், எல்லா விஷயத்தையும் முதல்ல விசாரிச்சேன் தெரியுமில்ல?
வாடகையெல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டுமே.
ஓ,
நாற்பது ரூபா, ஃபார்ட்டி ருபீஸ்.
நான் ரொம்ப ஏழைங்க.
இந்தாப்பா, ஏழைன்னு சொல்லி எங்க வீட்டுல பட்டினி கிடக்க வேண்டாம். உனக்கு ஏதாவது தேவையா இருந்தா என்ன வந்து கேளு. சாந்தி வாமா.
என்ன சார் நாற்பது ரூபான்னு சொல்லிட்டீங்க? அப்படின்னா நான் ஹாஸ்டல்ல இருந்திருப்பேனே சார்.
நீ நாலு ரூபாய் கொடுப்பா, சைப்பரை நான் சேர்த்துக்கிறேன்.
சார்
என்னப்பா?
நான் உங்களை என்னைக்கு மறக்கவே மாட்டேன் சார்.
சரி சரி, இல்ல நல்ல புள்ள பண்ணி. போஸ்ட்.
அப்பா, சித்தப்பா லெட்டர் எழுதிருக்காருப்பா.
என்னம்மா எழுதியிருக்கான்?
அன்புமிக்க அண்ணா அவர்களுக்கு அநேக வணக்கம். நான் சுகமாக சென்னை வந்து சேர்ந்தேன். ஹாஸ்டல் அறையை காலி செய்துவிட்டு குறைந்த வாடகைக்கு ஓர் அறையை எடுத்திருக்கிறேன். ஆனதால் வழக்கமாக அனுப்பும் பணத்தில் பாதி பணம் அனுப்பினால் போதும்.
ஹாஸ்டல் காலி பண்ணிட்டானாமா? யாரை கேட்டப்படி பண்ணா? யாரை கேட்டப்படி பண்ணாங்கிற?
என்ன கேட்டா எனக்கு என்னப்பா தெரியும்?
வேற யார்கிட்ட நான் போய் கேட்கறது? இந்த முட்டா பையன் செய்த வேலைக்கு செவத்துல தான் நான் போய் முட்டிக்கணும். ஹாஸ்டல் என்ன எல்லா வசதியும் இருக்கும், அதை விட்டுட்டு தனி அறையில போயிருக்கானாமே, அங்க சோறு தண்ணி கிடைக்குமா? இத்தனை வருஷம் நான் பணம் அனுப்பினேன், இன்னும் ஒரு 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 மூணு மாசம் அனுப்ப மாட்டேன்.
அப்பா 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 அப்பா, வைத்தியரையா கொஞ்சம் பாருங்கய்யா.
என்ன விழுந்துட்டானா? எதிர்பார்த்ததுதான். கடவுள் தான் பார்க்கணும். சிதம்பரம் படுப்பா படு, அப்பனே படு. அம்மா
வைத்தியரையா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே.
பயப்படாதம்மா, இந்த வியாதி ஒரே அடியா ஆளை கொல்லாது. நான் வீட்டுக்கு போய் மருந்து அனுப்புறேன். எதுக்கும் உன் சித்தப்பனுக்கு ஒரு கடுதாசி போட்டு வர வச்சு கைவசம் வச்சுக்க.
அஞ்சலா, யாருக்கும்மா கடுதாசி எழுதிட்டு இருக்க?
என்னப்பா? ஆ சித்தப்பாவுக்குப்பா.
சித்தப்பாவுக்கா? என்ன எழுதுற
ஆ ஒண்ணும் இல்லப்பா, சௌக்கியமா இருக்கணும்
அப்படின்னா ஏம்மா கடுதாசி இப்படி கசக்கிற? எங்க படி பாப்பா, படிமா.
அன்புள்ள சித்தப்பாவுக்கு வணக்கம். இங்கே உங்கள் கடிதம் கிடைத்தது. அப்பா சௌக்கியமா இருக்கார். நீங்கள் அங்கே படித்து பாஸ் பண்ணி பண்ணி.
அஞ்சலா, இப்படியா நீ எழுதியிருக்க?
ஆமாப்பா.
எங்க என் தலையில எடுத்து சொல்லு பாப்பா, நீ என்ன எழுதிருக்க நான் சொல்லட்டுமா? எங்கப்பா இருமி இருமி ரத்தம் கேட்கிறாரு. நீங்க உடனே புறப்பட்டு வரல என்ன உங்க அண்ணனுக்கு கொல்லி கூட வைக்க முடியாது.
இல்லப்பா, நான் அப்படிலாம் எழுதலப்பா.
வேற எப்படி எழுதுன? வேற எப்படி எழுதுன?
இப்ப புறப்பட்டு வரலன்னா அப்பா முகத்தை பார்க்க முடியாதுன்னு எழுதுனேன்ப்பா. அப்பா அப்பா, ஏன்பா அப்படி அழறீங்க? இப்ப என்ன நடந்து போச்சுப்பா? அப்பா அப்பா
என்னம்மா இனிமே நடக்கும்? எனக்கு படிக்க தெரியாதும்மா, அதனால நான் பெத்த பிள்ளையே என்னை ஏமாத்துறாளே.
அப்பா அப்பா, இல்லப்பா அப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. இனிமே நான் இப்படி எழுத மாட்டேன்ப்பா, சத்தியமா எழுத மாட்டேன்ப்பா.
அஞ்சலா, இனிமே செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டேன்ப்பா. நீங்க செத்து போயிடுவீங்களோங்கிற பயத்துல இப்படி எழுதிட்டேன்ப்பா.
அஞ்சலா, நான் சாக மாட்டேம்மா, நான் சாக மாட்டேம்மா. என் தம்பி பிஏ பட்டம் வாங்கிட்டு வர்ற வரைக்கும் என்கிட்ட நெருங்க கூடாதுன்னு எவனுக்கு நோட்டீஸ் போட்டிருக்கேம்மா. நான் சாக மாட்டேம்மா.